தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வீடியோ பதிவு யாருக்கு அப்படின்னா, யாரெல்லாம் இன்ஜினியரிங் கவுன்சிலிங் இந்த ஆண்டு அப்ளை பண்ணியிருக்காங்களோ அந்த மாணவர்களுக்கான ஒரு பதிவு. அவர்கள் கவுன்சிலிங் போறதுக்கு முன்னால எந்த டிபார்ட்மெண்ட் செலக்ட் பண்ணா ரொம்ப நல்லது, எந்த டிபார்ட்மெண்ட் படித்தால் 4 ஆண்டுகள் முடித்த பிறகு நல்ல ஒரு வேலை வாய்ப்பு நல்ல ஒரு நிறுவனத்துல கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றிய ஒரு விழிப்புணர்வு வீடியோ பதிவு தான் இந்த வீடியோ பதிவு. எந்த டிபார்ட்மெண்ட் செலக்ட் பண்ணலாம் அப்படிங்கிற கன்ஃபியூஷன் இன்றைக்கும் மாணவர்கள் மத்தியிலே இருந்து கொண்டுதான் இருக்கிறது. எந்த டிபார்ட்மெண்ட் எடுத்தா நல்லது, எந்த டிபார்ட்மெண்ட் எடுத்தால் எனக்கு நல்ல ஒரு எதிர்கால வாழ்வு சிறப்பாக அமையும் அப்படிங்கிற விஷயத்தை தெளிவுபடுத்த தான் இந்த வீடியோ பதிவை நான் உங்களுக்கு சமர்ப்பிக்கிறேன். இந்த தமிழ்நாட்டுல என்னென்ன டிபார்ட்மெண்ட்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, முக்கியமா வந்து artificial intelligence and data science, computer science and engineering, civil engineering, electronics and communication engineering, electrical and electronics engineering, information technology, mechanical engineering. இப்படி முக்கியமான 7 இன்ஜினியரிங் டிபார்ட்மெண்ட்ஸ் எல்லா கல்லூரிகளிலும் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த 7 டிபார்ட்மெண்ட்ல எந்த டிபார்ட்மெண்ட், இதுல வந்து ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் டேட்டா சயின்ஸ், அப்புறம் information technology, computer science engineering, இந்த மூணுலாம் பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் அலைடு பிரான்ச்சஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதுல civil engineering, electrical and electronics engineering, mechanical engineering, இந்த மூன்றும் சேர்ந்தது அப்படின்னா பேசிக் டிபார்ட்மெண்ட். இதுதான் ஃபவுண்டேஷன் டிபார்ட்மெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆரம்ப காலகட்டத்துல முதன் முதல்ல வந்து சிவில் ஆரம்பிக்கப்பட்டது, அதற்கப்புறம் வந்து மெக்கானிக்கல் ஆரம்பிக்கப்பட்டது, அதுக்கப்புறம் எலக்ட்ரிக்கல் டிபார்ட்மெண்ட் ஆரம்பிக்கப்பட்டது. இந்த மூன்று டிபார்ட்மெண்ட்டும் ஃபவுண்டேஷன் டிபார்ட்மெண்ட், அதாவது பேசிக் டிபார்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது கோர் பிரான்ச்சஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த கோர் பிரான்ச்சஸ்ல தான் மற்ற டிபார்ட்மெண்ட் எல்லாம் உருவாகியது என்று எல்லோருக்குமே நமக்கு தெரிந்த விஷயம். இதுல ஆண்டுதோறும் தமிழ்நாட்டுல பாத்தீங்க அப்படின்னா எத்தனை ஸ்டூடெண்ட் இன்ஜினியரிங் கிராஜுவேட்ஸா பாஸ் அவுட் ஆகி வராங்க? கடந்த 3 ஆண்டுகள் 2022, 2023, 2024 இதுல பாஸ் அவுட் இன்ஜினியரிங் கிராஜுவேட்ஸ் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஆண்டும் அப்ராக்சிமேட்டா 1,50,000 ஸ்டூடெண்ட் என்ன செய்றாங்க அப்படின்னா இன்ஜினியரிங் பாஸ் ஆகி தமிழ்நாட்டை வெளியில வர்றாங்க. அந்த 1,50,000த்துல 60% கிராஜுவேட்ஸ் யார் அப்படின்னா கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங் அலைடு பிரான்ச்சஸ்ல படித்து முடித்தவர்கள் என்று தெல்ல தெளிவாக இந்த ஒரு சர்வே ஆனது கூறுகிறது. அதுல என்ன அப்படின்னா 90,000 மாணவர்கள், அது 60% அப்படின்னா 90,000 மாணவர்கள் கம்ப்யூட்டர் சயின்ஸ் அலைடு பிரான்ச்சஸ் முடித்து கொண்டு கிராஜுவேட்ஸா வெளியில வர்றாங்க. அதுல எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் இன்ஜினியரிங் பாத்தீங்க அப்படின்னா, அதான் கோர் பிரான்ச்சஸ் சொல்றோம் பாத்தீங்களா, அதுல 9400 ஸ்டூடெண்டும், மெக்கானிக்கல் பிரிவுல 8600 ஸ்டூடெண்டும், சிவில் பிரிவுல 4600 ஸ்டூடெண்ட் என்ன செய்யறாங்க அப்படின்னா ஆண்டுதோறும் அப்ராக்சிமேட்டா வெளியில வர்றாங்க. இதுல முக்கியமா பாத்தீங்க அப்படின்னா கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங் அலைடு பிரான்ச்சஸ்ல யாரெல்லாம் படிக்கிறார்களோ அவர்கள் எல்லாமே ஐடி இண்டஸ்ட்ரியில வேலைக்கு போவதற்கு ப்ரிஃபர் பண்றாங்க. IT industry போனோம் அப்படின்னா கண்டிப்பா கம்ப்யூட்டர் சயின்ஸ் தான் படிச்சிருக்கணுமா அப்படின்னா கம்ப்யூட்டர் சயின்ஸ் பிரான்ச்ல உள்ளவங்களும் போவாங்க. இதே போல மற்ற core branches electrical, mechanical, civil engineering, electronics engineering மற்ற டிபார்ட்மெண்ட்லையும் கம்ப்யூட்டர் சயின்ஸ் ரிலேட்டடான லாங்குவேஜ்ல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தா அவர்களும் என்ன செய்வாங்க அப்படின்னா IT industry try பண்றாங்க. இப்படி ஐடி இண்டஸ்ட்ரியில எந்த பிரான்ச் படித்தாலும் அது கம்ப்யூட்டர் சயின்ஸ் அலைடு பிரான்ச்சஸ்ல உள்ளவங்க மட்டுமல்லாமல் பிற பிரான்ச்சஸை சார்ந்தவர்கள், மற்ற டிபார்ட்மெண்ட்டை சார்ந்தவர்கள் என்ன செய்யறாங்க அப்படின்னா இந்த ஐடி இண்டஸ்ட்ரியில போறதற்கு ரொம்ப முனைப்பாக இருக்கிறார்கள். எதனால இந்த ஐடி இண்டஸ்ட்ரியில எல்லாரும் நுழைவதற்கு ஆசைப்படுறாங்க அப்படின்னா இது ஒயிட் காலர் ஜாப். ஏசி ரூம்ல உட்கார்ந்து நம்ம கம்ப்யூட்டர் தட்டிட்டு என்ன செய்யலாம், ரொம்ப எளிமையா என்ன செய்யலாம், வேலை பார்த்து விடலாம். மேலுமாக அட்ராக்டிவ் சேலரி பாத்தீங்கன்னா ரொம்ப அதிகமான சேலரி. உள்ள நுழையும் போதே, ஃப்ரெஷரா நுழையும் போதே குறைந்தபட்ச சம்பளமாக 40,000த்திலிருந்து அதிகபட்ச சம்பளமாக அதாவது 3 லட்சம் வரைக்கும் என்ன செய்யறாங்க அப்படின்னா ஃப்ரெஷருக்கு இந்த ஐடி இண்டஸ்ட்ரியானது கொடுக்க தயாராக இருக்கிறாங்க. அதனால ஐடி கம்பெனில பாத்தீங்கன்னா அதனுடைய காம்படிஷன் வந்து என்னன்னா அதிகரித்து கொண்டே போகிறது. மேலுமாக இந்த கொரோனா பீரியட்ல ஐடியில யாரெல்லாம் வேலை பார்த்தார்களோ அவர்கள் வீட்டிலிருந்தே வேலை பார்த்தார்கள் அந்த கொரோனா டைம்ல. அதனாலதான் இந்த கம்ப்யூட்டர் சயின்ஸ் அலைடு பிரான்ச்சஸ் எல்லாம் என்ன செய்யுது அப்படின்னா ரொம்ப டிமாண்டாக மாறிக்கொண்டிருந்தது. அந்த காரணம் வந்து இந்த கொரோனா டைம்ல உள்ள அந்த வீட்டிலிருந்தே, அதாவது ஒர்க் ஃப்ரம் ஹோம்லே அவர்கள் ஒர்க் பண்ணிட்டு இருந்தனால இந்த பிரான்ச் ஆனது ரொம்ப பிரபல்யமாகி கொண்டு வருகிறது. அதே சமயத்துல இன்னைக்கு ஐடி இண்டஸ்ட்ரியில ஒர்க் பண்ணிக்கிற பல இன்ஜினியர்ஸ் என்ன செய்யறாங்க அப்படின்னா 50% ஆனவர்கள் வீட்டிலிருந்தே இன்னும் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாதத்திற்கு ஒரு முறையோ இல்ல 2 முறையோ இல்ல 3 முறையோ என்ன செய்யறாங்க அப்படின்னா கம்பெனியில போய் ரிப்போர்ட்டிங் பண்ணி என்ன செய்யறாங்க, தன்னுடைய ப்ராஜெக்டோட ப்ராக்ரஸ காண்பித்துக் கொண்டு இருக்கிறார்கள். ஐடி இண்டஸ்ட்ரியில காம்படிஷன் வந்து அதிகமாகி கொண்டே இருக்கிறது. இதை பாத்தீங்க அப்படின்னா சிஎஸ்சி அலைடு பிரான்ச்சஸ்ல சப்ளை வந்து அதிகமா இருக்கு. அதுல இருந்து வெளிவரக்கூடிய மாணவர்கள் எண்ணிக்கை, கேண்டிடேட்டோட எண்ணிக்கை 90,000 வருடத்திற்கு. அப்போ டிமாண்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா குறைவாக இருக்கிறது, சப்ளை அதிகமா இருக்கிறது. அதனால பாத்தீங்கன்னா காம்படிஷன் அதிகமா இருக்கனால சிஎஸ்சி அலைடு பிரான்ச்சஸை எடுத்து இப்ப யாரெல்லாம் எடுக்கிறார்களோ 4 ஆண்டுகள் கழித்து அவர்களுக்கு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்க ரொம்ப போராட வேண்டி இருக்கும். ஏன்னா அதுல சப்ளை வந்து அதிகமாகி கொண்டிருக்கிறது, வெளிவரக்கூடிய மாணவர்கள் எண்ணிக்கை அதிகமாகி கொண்டிருக்கிறது ஒரு முக்கிய ஒரு காரணம். இரண்டாவது கோர் பிரான்ச்சஸ். இந்த கோர் பிரான்ச்சஸ் பாத்தீங்க அப்படின்னா கம்மியான ஸ்டூடெண்ட் தான் வெளியில வர்றாங்க, கம்மியான கேண்டிடேட்ஸா கிராஜுவேட்ஸா வெளியே வர்றாங்க. அப்ப சப்ளை கம்மியாக இருக்கிறது. அதே சமயத்துல கோர் ரிலேட்டடான ஜாப்ஸ் வந்து அதிகமா இருக்கு. அப்ப டிமாண்ட் வந்து என்ன செய்யுது, அதிகமா இருக்கு. ஆனா வெளிவரக்கூடிய கேண்டிடேட்ஸோட எண்ணிக்கை வந்து குறைவாக இருக்கிறது. அதனால மாணவர்கள் சிஎஸ்சி அலைடு பிரான்ச்சஸ் எடுப்பதற்கு பதிலாக நீங்க கோர் பிரான்ச்சஸ் எடுத்தீங்க அப்படின்னா மெக்கானிக்கலோ சிவில் இன்ஜினியரிங்கோ இல்ல எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் இன்ஜினியரிங்கோ நீங்க எடுத்தீங்க அப்படின்னா எளிதாக உங்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும். வேலைவாய்ப்பு கிடைத்தோடு மட்டுமல்லாமல் நீங்க அந்த ஃபீல்ட்ல ஒரு 2 ஆண்டுகள் நீங்க என்ன செய்யலாம், வேலை பார்த்தீங்க அப்படின்னா 2 ஆண்டுகளுக்கு பிறகு உங்களுடைய நிலைமையே, உங்களுடைய இந்த ஃபீல்ட்ல நீங்க இருக்கிற நிலைமையே வேற லெவல்ல இருக்கும். ரொம்ப அருமையான ஒரு எதிர்கால வாழ்வு இந்த 3 கோர் பிரான்ச்சஸ்லயும் இருக்கு. இந்த சிஎஸ்சி பிரான்ச்சஸ்ல பாத்தீங்க அப்படின்னா யாரெல்லாம் அதுல விருப்பம் இருக்கோ, உண்மையிலேயே வந்து எனக்கு கோடிங்ல ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்கும், எனக்கு கிளவுட் கம்ப்யூட்டிங்ல ரொம்ப இன்ட்ரெஸ்ட், எனக்கு ஐடி ஃபீல்ட்ல ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்கு அப்படின்னு சொல்லி விருப்பம் உள்ளவர்கள் மட்டும் என்ன செய்யலாம், அதுல சேர்ந்து படிக்கலாம். அப்படி பாத்தீங்க அப்படின்னா 20% ஸ்டூடெண்ட் தான் அதுல தான் விரும்பி என்ன செய்யறாங்க அப்படின்னா அந்த சிஎஸ்சி பிரான்ச்சை செலக்ட் பண்ணி படிக்கிறாங்க. மீதி 80% ஸ்டூடெண்ட் என்ன அப்படின்னா அடுத்தவர்கள் தூண்டுதலின் பேரில் என்ன செய்யறாங்க அப்படின்னா இந்த டிபார்ட்மெண்ட்ல சேர்றாங்க. அப்பா சொல்றாங்க, அம்மா சொல்றாங்க, இல்ல அண்ணன் சொல்றான், இல்ல என் பக்கத்து வீட்டுக்காரங்க சொல்றாங்க, என் பெரியப்பா சொன்னாங்க, சித்தப்பா சொன்னாங்க, அத்தை சொன்னாங்க, மாமா சொன்னாங்க, இப்படி தன்னுடைய உறவினர்கள் சொன்னார்கள் அப்படின்ட்டு அவர்கள் வந்து அந்த IT field நல்லா இருக்கு, ஐடி கம்பெனில நீ நிறைய சம்பளம் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாங்க அப்படின்னா பிறர் தூண்டுதலின் காரணமாக 80% ஸ்டூடெண்ட் என்ன சிஎஸ்சி அலைடு பிரான்ச்சஸ் எடுத்துக்கொண்டு படித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனா விருப்பப்பட்டு படிக்கக்கூடிய மாணவர்கள் எண்ணிக்கை 20% அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிடணும். அப்ப பெஸ்ட் டிபார்ட்மெண்ட் எது, பெஸ்ட் பிரான்ச் எது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா சிஎஸ்சி அலைடு பிரான்ச்சஸ் நீங்க படிக்கலாம். ஆனால் படித்து முடித்தவருடைய எண்ணிக்கை வந்து ஒவ்வொரு ஆண்டும் அதிகரித்து கொண்டே போகிறனால சப்ளை வந்து அதிகமா இருக்கு, அதே சமயத்துல டிமாண்ட் வந்து குறைந்து கொண்டே இருக்கிறது. ஆனா கோர் பிரான்ச்சஸ் நீங்க எடுத்தீங்க அப்படின்னா சப்ளை ரொம்ப குறைவா இருக்கு, டிமாண்ட் வந்து ஜாஸ்தியா இருக்கனால எளிதான வேலை வாய்ப்பு பெறுவதற்கு நீங்கள் ஒன்று பெஸ்ட் பிரான்ச்சா நீங்க என்ன செய்யலாம் அப்படின்னா சிவில் இன்ஜினியரிங் தேர்ந்தெடுத்து படிக்கலாம், இல்ல மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் தேர்ந்தெடுத்து படிக்கலாம், அப்படி இல்லைன்னா எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் இன்ஜினியரிங் தேர்ந்தெடுத்து படிக்கலாம். இந்த 3 பிரான்ச்சஸும் எவர் கிரீன் பிரான்ச்சஸ். இந்த 3 பிரான்ச்சஸும் ஃபவுண்டேஷன் ஆஃப் the engineering. இந்த பிரான்ச் படிச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல எதிர்கால வாழ்வு இருக்கிறது என்பது நிச்சயமான ஒரு உண்மை. இது நிறைய பேர் சொல்லும் போது பாத்தீங்கன்னா இப்போ ஃபியூச்சர்ல எலக்ட்ரிக்கல் படிச்சவங்களுக்கு 4 ஆண்டுகள் முடித்து வெளிவர்ற சமயத்துல அந்த இப்ப நம்ம வந்து எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள் வந்து நன்றாக போய்கொண்டிருக்கிறது. எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள் ரிலேட்டடான ஃபீல்டு வந்து நல்லா இன்னும் பூம் ஆகக்கூடிய வாய்ப்புகள் அதிகமா இருந்துகிட்டு இருக்கு. அப்ப நீங்க இந்த ஆண்டு வந்து யாரெல்லாம் எலக்ட்ரிக்கல் படிக்கிறார்களோ ஒரு 4 ஆண்டு கழித்து எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள் இ வெஹிக்கிள்ல நல்ல ஒரு எதிர்கால வாழ்வு இந்த இன்ஜினியர்ஸ்க்கெல்லாம் நிறைய உண்டு என்பதை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். மெக்கானிக்கல் ஃபீல்ட்ல மேனுஃபேக்சரிங் செக்டார் இன்னைக்கு நல்லா ஆட்டோமேஷன், அந்த ஆட்டோமேட்டட் மேனுஃபேக்சரிங் செக்டார்ல நன்றாக வளர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த மாதிரி பிரான்ச்சஸ் நீங்க படிச்சீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கை, எதிர்கால வாழ்க்கை சிறப்பாக அமையும் என்பது தெள்ள தெளிவாக இருக்கும். எல்லோரும் போய் நீங்க கம்ப்யூட்டர் சயின்ஸ் அலைடு பிரான்ச்சஸ்ல போய் விழுந்துட்டு உங்க வாழ்க்கையை நீங்க என்ன செய்யலாம், வாழ்க்கை தேவையில்லாமல் ரொம்ப காம்படிட்டிவ் வாழ்க்கையா மாத்தாம ரொம்ப சிம்பிளா இந்த மாதிரியான கோர்ஸ் படித்து சிவில், மெக்கானிக்கல், எலக்ட்ரிக்கல் படித்து நீங்க என்ன செய்யலாம், வாழ்க்கையில சிறந்த ஒரு வளமான வாழ்க்கையை நீங்கள் தேர்ந்து கொள்ளலாம் என்று சொல்லி இந்த பெஸ்ட் பிரான்ச்சா விளங்கக்கூடிய கோர் பிரான்ச்சஸை நீங்க எடுக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அன்புடன் ஜஸ்டின்.